Welcome to Nila cooking. வாங்க, இன்னைக்கு என்ன சமைக்க போறோன்றது வீடியோக்குள்ள பார்க்கலாம். சர்ப்ரைஸ். நாம இப்ப சமைக்கிறதுக்கு தண்ணி எடுக்க போறோம். மோட்டர் போட்டாச்சு. பம்பு செட்ல தண்ணி பிடிக்க போறோம்.
மாமாவை பாருங்க காய்ஸ், சிலிண்டர் தூக்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு.
சொல்லுங்க வீடியோல.
காய் இப்போ முடியாச்சு.
இப்போ இதை மூடியாச்சு.
வீடியோக்குள்ள பார்க்கலாம்னு சொன்னேன்ல காய்ஸ், இதுதான் சர்ப்ரைஸ்.
என்ன கயா, ஒரு கோழியை பிடிச்சிட்டு விட்டா. இந்த கோழியில ஈஸியா மாட்டாதே, உனக்கு எப்படி மாட்டுச்சு?
ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு பிடிச்சேன் ப்ரூஸ்.
ஓகே,
நம்ம பார்த்தி ஃபாரின்ல இருந்து வந்திருக்காப்ல, அவருக்காக புது பொண்ணு மாப்பிள்ள வேற. சரி, சாருக்கு கொஞ்சம் நாட்டுக்கோழியில வச்சு ஏதாவது டிஷ் பண்ணி பார்க்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம் காய்ஸ். வாங்க, நம்ம பார்த்திக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு நாட்டுக்கோழி கிரேவி.
நாட்டுக்கோழி கிரேவி.
எனக்கு அது செஞ்சு கொடுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம்
அப்படியா? ஐயோ கோச்சுக்காத ப்ரூஸ். சரி பரவாயில்ல, சொல்லு பாப்போம்.
எனக்கு துபாய் ஃபேமஸ்ல அந்த கிரீன்ல லிஃபா சிக்கனா, இஃபா சிக்கன், அதுதான் வந்து இப்போ ஃபேமஸாக போயிட்டு இருக்கு.
இப்பா சிக்கன், இப்பா சிக்கன்.
துபாயிலே ஃபேமஸாக. ஏ பேசாம அது சாப்பிட்ற, துபாயில தானே வந்திருக்க, அது சாப்பிட்ரு.
ம் ம் ஆ பரவாயில்ல. இல்லை, எனக்கு நாட்டுக்கோழி கிரேவி செஞ்சு கொடுங்க, நான் அதை கூட அங்கே போய் சாப்பிட்டுக்குவேன்.
அப்படியா?
ஊருக்கு வந்தால் இதுதானே நம்ம ஊர் ஸ்பெஷல் தானே.
நம்ம கிறிஸுக்கு என்ன பிடிக்கும்? நம்ம கிறிஸே
ஏ எலும்பச்சம்பளம் பொறுக்கிட்டு இருக்கான் அவன்.
சாரி, திருடிட்டு இருக்கோம்.
காட்டுக்காரன் தான் அவ்வளோதான் கொண்டுருவாங்க. எங்கள் ஊரில் எலும்பச்சம்பளம் நிறைய கிடைக்கும்.
எனக்கு எப்பயும் போல பாட்டி சுட்ட நல்லெண்ணெய் ஊற்றி இந்த நாட்டுக்கோழி வெடக்கோழியா, வெடக்கோழியில் செய்வாங்களே அந்த
வெடக்கோழி
செட்டிநாடு கிரேவிடா, காரஞ்சாரமா
அது வேணாங்கண்ணே. இந்த நாட்டுக்கோழி ஊற்றி இந்த மூட்டு கை கால் வலிக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த டிஷ்ஷு.
சூப்பா.
ரசம் மாதிரி கேக்குறீங்க.
அது நீங்கள் ஒரு மாடலில் கொடுப்பீங்க.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
சரி, நீங்க செய்யுங்க, நீங்க செய்யுங்க,
ஐயோ அப்பா, என்
நீ முதல்ல செய்யு.
நாங்க பேர் வைக்கிறோம்.
வச்சிருக்க
இல்லை இல்லை இல்லை, நீ முதல்ல செய்யு, அதுக்கு நாங்கள் பேர் அப்புறமேட்டு வச்சுக்கிறோம், அது எப்படி இருக்குன்னு. சரி, நீ சரி நீயே சொல்லு. சரி, என்ன பண்ணலான்னு சொல்லு.
நான் வச்சிருக்கிறது ஒரு கோழி தான், சரியா?
சரி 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 சரி, இப்போ என்ன பண்ணலான்னு இருக்க சொல்லு, அது சொல்லு.
ஸோ என்ன பண்ணலாம், நம்ம பார்த்தி கேட்டதே பண்ணிக்கலாமா? ஓகேவா?
சரி ஓகே,
இல்லைன்னா 3 பேர்த்தையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சுக்கலாம்.
இல்லை இல்லை, விடுங்க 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 விடுங்க.
அதெல்லாம் ஒன்று வேணா, பேர் நாங்கள் வச்சுக்கிறோம்.
அப்படி தானே? இல்லை இல்லை, தப்பாயிரும். வாங்க சாப்பிட்டு திரி போடுவோம். யார் அதில் வின் பண்ணுறாங்களோ அவங்களோட டிஷ்ஷை செஞ்சுருவோம்.
ஆ Okay okay.
சரி,
சா
சாபு 3.
3. ஐயோ,
நம்ம தான் எப்போவுமே.
நீ என்ன கையை பிடிச்சிட்டே இருக்க?
ஃபைனலாக இப்போ நம்ம சொன்னதான் முடிவாயிருக்கு. அக்காட்ட அதையே கொடுத்துருவோம், அந்த ஆர்டரே கொடுத்துருவோம். இன்னைக்கு வச்சு ஒரு கட்டு கட்டுறோங்க, பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாடா, வாடா ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆரம்பிங்க அக்கா நீங்கள்.
ஸ்டார்ட் பண்ணு. என்ன பண்ண போற?
வாங்க, தம்பிக்கு பிடிச்ச நாட்டுக்கோழி கிரேவியை நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். ஓகே, மங்களகரமா மஞ்சள்ல இருந்து ஆரம்பிச்சுக்கலாம் காய்ஸ். மஞ்சள் தூள், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகுத்தூள், வரமிளகாய், தாளிப்புக்கேற்ப பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவைக்கேற்ப உப்பு, அம்மியில் அரைத்த கோழி குழம்பு மசாலா, சின்ன வெங்காயம் பல்ஸ், நல்லெண்ணெய்,
நாட்டுக்கோழி கிரேவிக்கு தேவையான முடிஞ்சா? இதை மட்டும் சொல்லாம இருக்க, எதையும் சொல்லி வீடியோல. கோழி வெட்டுறது, கோழி வெட்டுற கட்டை.
கோழி நறுக்கு கட்டை.
கோழி வெட்டுற கட்டை. கோழி நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டோம் கைஸ். இப்போ வந்து இருக்கிற சின்ன சின்ன முடியெல்லாம் பொசுக்க போகிறோம். இப்போ அடுப்பில் வாட்ட போகிறோம் காய்ஸ். நம்ம இதை க்ளீன் பண்ணவே இருட்டாயிடுச்சு காய்ஸ். ஓரளவு கோழி ரெடி ஆயிடுச்சு. வாங்க அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம். இப்போ மஞ்சள் போட்டு குளிப்பாட்ட போகிறோம்.
மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம். கவிதா அந்த சிக்கன் செஞ்சு கொடுக்கங்களையுமே நைட்டு 10 மணி ஆயிரும். இப்படியே உழட்டிக்கிட்டே.
நீ செய்ய வா.
கவிதா கவிதா நீ செய்யறதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் வந்து எப்படி சொல்கிறதுன்னா,
இல்லைன்னா வாடா, இப்படியே ஃப்ரிட்ஜில் போட்டுடலாம். இங்கேயே இருக்குது ஜாமான் பூரா. யாரும் எடுக்க போதும் தானே.
கைஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க எல்லாரும். இருட்டிருச்சு அக்கா பண்ண லேட்டுனால. ஆனால் கடைசியில் என்ன ப்ளேம் பண்ணுறாங்க அக்கா.
அக்கா பண்ண லேட்டா அந்த வீடு எடுக்கிற பாருங்க, அவன் பண்ண லேட்டு.
சுடு தண்ணி கொதிக்கவே 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த மஞ்சளை தடவணும், பொசுக்கணும், முடி புதுங்கணும்னு சொல்லி இதில் ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. எப்போதான் அந்த சிக்கன் கிடைக்குன்னு தெரில.
சரி வாடா, நம்ம வீட்டுக்கு போகலாம். என்ன சொல்ற?
கவிதா சட்டு புட்டுன்னு வேலையை ஆரம்பியே, எனக்கு பசிக்குது, நான் சிக்கன் சாப்பிட்ற மூடுக்கு வந்துட்டேன்.
இன்னைக்கு சிக்கனை திங்காம போக மாட்டோம் காய்ஸ்.
இன்னைக்கு வந்து
கவிதா மஞ்சள் போட்டு கழுவுனா.
சரி வாயா, தண்ணி ஊத்தியா. ஐயோ
கவிதா கவிதா எப்போதான் ரெடியாக வந்து சிக்கன்?
என்னப்பா, எப்படி நைட்டு 8 மணி ஆயிரும்.
ரொம்ப லேட் பண்ணுதுடா அவங்க அம்மா. எவ்வளோ நேரம்?
சுத்தி அந்த அந்த மேசக்கு தேடியா பாருங்க. நம்ம எப்படி கோழியை கட் பண்ண போறோம்னு பார்க்கலாம்.
சொல்லு.
ஏய்
வாங்க கைஸ், நாட்டுக்கோழி கிரேவி எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இன்னைக்கு குக்கரில் பண்ணலான்ற ஒரு பிளானு. ஏன்னா டக்குன்னு வேகாது. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 2-3 டைம்ஸ் வந்துட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு அந்த கோழி. அதனால கொஞ்சம் கறி வேகாது. அதனால வந்துட்டு நான் என்ன பண்ண போறேன்னா குக்கரில் வச்சு பாயில் பண்ண போகிறோம். வாங்க எப்படி கிரேவி ரெடி பண்ணலான்றது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் பேன் வச்சிட்டேன். பேன் வச்சுட்டு நான் ஆயில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழினாவே நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சாதான் வேற லெவலில் இருக்கும் காய்ஸ்.
நல்லா
நீங்களும் அதே ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வந்து பேன் காஞ்சிருச்சு. இந்த டைம்ல வந்துட்டு நாம நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இந்த டைம்ல வந்துட்டு பட்டை நாலு, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டு நாம பொரிக்க விடுறோம். வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம்.
வாசம் கம கம கமன்னு இருக்குப்பா.
அப்படின்னு
ஆனியன் சின்ன வெங்காயம் நல்ல டேஸ்ட்டு. அது நம்ம ஊர் வெங்காயம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன வெங்காயம் போடுங்க, அதான் நல்ல டேஸ்ட்டு. வாசமும் பயங்கரமாக இருக்குது. நான் சொல்ல
இப்போ நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த டைம்ல வந்துட்டு வரமிளகாய் நான் 3 ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இந்த வரமிளகாய் எந்த அளவுக்கு சிக்கனில் ஊறி ஊறி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஸ்டேஜில் தான் போடணும். நம்ம எண்ணெய் ஊற்றணுன்னு போடக்கூடாது. அப்போ போடுறப்ப தாளிப்பு மாதிரி மாறிடும். ஸோ நம்ம இப்போ போட்டால் நல்லா பொன்னிறமாக அதுவும் உருவி வரும்.
கீழே இறக்கி காமி ஃபஸ்ட்டு.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம் காய்ஸ். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ம் சொல்லு.
சொல்லு சொல்லு.
இப்போ வந்து நாம் கருவேப்பிலை தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா இதுங்களோட ராஸ்மெல் நல்லா போகிற வரையும் நம்ம வணக்கணும். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் தேவைக்கேற்ப. இப்போ நம்ம ஸ்பெஷல் ஒன்றான நாட்டுக்கோழியை ஆட் பண்ண போகிறோம்.
காலெல்லாம் உள்ள அள்ளி போடுது, எல்லாம் சாப்பிட்றலாம் விடுங்க.
ம்
இப்போ வந்து நாம் நாட்டுக்கோழியை ஆட் பண்ணிட்டோம். பாருங்க கொழுப்பு இப்போ எப்படி இருக்கா, பாயில் ஆனோன்னே கொழுப்பு அப்படியே ஆயிலாக வந்துடும். இதுதான் வேற லெவலில் டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கு தான் முட்டை விடுற கோழியை அடிக்கணும்னு சொல்றது, கொழுப்போட சேர்ந்து. சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபினிஷ் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம அடி பிடிக்காம கிண்டிக்க போகிறோம்.
அப்பதான் வந்து இந்த இஞ்சி பூண்டு, தக்காளி, இந்த சால்ட்டு இது எல்லாமே வந்துட்டு உள்ளே வந்து கறியில் ஏறும். அப்போதான் வந்து டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம்.
மங்களகரமாக ஆரம்பித்தோம், மங்களகரமாக முடிக்கிறோம். மஞ்சள் துள்ளியே.
வணக்கும் போதே டேஸ்ட் வேற லெவலில் இருக்கு காய்ஸ். பட் ஆனால்
டேஸ்ட் இல்லை காய்ஸ், காய்ஸ் டேஸ்ட் இல்லை காய்ஸ், வாசம். அது பேர் டேஸ்ட் கிடையாது, சாப்பிட்டு பார்த்தா தான் டேஸ்ட்டு.
ஓ தப்பு பண்ணிட்டேன் காய்ஸ்.
கோச்சிக்காதீங்க கவிதா, அப்பப்போ இப்படி தான் பேசும், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க தப்பா.
அம்மா எல்லாத்தையும் போட்டு விசில விடுறி வதங்கிய.
அது கவிதா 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 கவிதா, நான் கவிதா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இங்கே பாரு.
இருமா இருமா, கொஞ்சமாவது ப்ராசஸாக பண்ணலாமா? ஏமா இப்படி கொடுமை பண்ற? ஆ
நான் இதை வீடியோக்காண்டி சொல்லலை, நான் பர்சனலாக சொல்கிறேன். வாசம் வேறு லெவலில் இருக்குது பா, மனம் மணக்குது.
thank you Bruce.
ம் ஓகே, நெக்ஸ்ட்டு. இன்னும் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதுன்னு தெரில. 3 மணிக்கு ஆரம்பித்தோம் வீடியோ எடுக்க, இருட்டியே போச்சு.
இது மழை காலம் ப்ரூஸ், அதனால வந்துட்டு டக்குன்னு இருட்டிடும். பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு தான் எப்பயும் வந்து பொழுது இறங்கும்.
சரி சரி,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கெல்லாம் பொழுது இறங்கிரும்.
தயவுசெய்து தயவுசெய்து நீங்களாம் சிக்கன் செஞ்சீங்கன்னா கடையில் கொடுத்து க்ளீன் பண்ண சொல்லிடுங்க, இப்படிலாம் க்ளீன் பண்ணிடாதீங்க.
அதெல்லாம் லேட் ஆகல காய்ஸ். இவங்க என்னை பொய் சொல்றாங்க. இவங்கள வச்சுட்டு கூட்டக்காணி பண்றது பெரிய தப்பா போயிரும் போல.
சரி, கட்டு போட்டு அந்த மூடி
எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னைக்கு இது மாதிரிலாம் பண்றதுனால என்னன்னு தெரியல, எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு.
கவிதா டக்கு புக்குன்னு அந்த கவர் மாதிரி ஒன்று இருக்குமே, அதை எடுத்து போடுங்க.
வாசம் நல்லா இருக்கு.
ஒரு 3 விசில் வரட்டும்.
சுத்தமா தண்ணி தெரியாயா? தண்ணி இருக்காயா குழம்பு? இதை மூடிக்க போறோம். அப்பப்ப திறந்து நாம இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து அந்த ஸ்பைசிலாம் உள்ள இறங்கும். இது எங்க செல்லை சுத்தி பாத்துக்குவாங்க.
என்ன போடல தம்பி?
வேற லெவல் ஸ்மெல்லுங்க,
அது என்ன இன்னொன்று,
போட்டுடலாமா?
மசாலா போடு கவிதா, சரியா இருக்கும்.
சூப்பராக வாசம் அடிக்குது.
இல்ல சரியா இருக்கும், மசாலா போடு.
பாசம் பக்கத்து காட்டு வரைக்கும் போகுது.
நான் நினச்சி கூட பார்க்கலங்க அக்கா அந்த அளவுக்கு சமைப்பாங்கன்னு.
சொல்லிட்டு வரோன்னு இருக்குது.
இது என்ன போடுற?
இப்போ வந்து நாம அம்மியில அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நாம அம்மியில அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கிறோம்.
இன்னொரு வாட்டி சொல்லு, 3 வாட்டி ஆயிட்டோம். சொல்லு சொல்லு.
இப்போ வந்து நாம அம்மியில அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கிறோம்.
3 வாட்டி சொல்லு, அடுத்து 3 வாட்டி.
கோச்சுக்காதீங்க கைஸ், அக்கா அப்படிதான்.
அப்பப்போ அப்படி ஆயிரும், அது சரி பண்ணிக்கலாம். எப்பா எக்யூப்மெண்ட்லாம் பக்கத்துலேயே வைங்கப்பா. டக்கு டக்குன்னு வீடியோ போயிட்டே இருக்கு, டைம் ஆயிரும், அப்புறம் லென்த்தாக போவோம், கோச்சிக்காதீங்க யாரும், வீடியோ லென்த்தாக இருக்குன்னு.
கலரை பாருங்க, கலரை பார்க்கும் போதே எச்சி ஊறுதுங்க.
ஆ வாசம் அடிக்குதுப்பா அப்பா. ம் காய்ஸ், உங்களுக்கு எச்சி ஊறுதா? கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லு. இப்போ நம்ம என்ன பண்ண சொல்லு சொல்லு சொல்லு, வீடியோ சொல்லு.
இப்போ நாம என்ன பண்ண போறோம்?
மூடி போறோம்.
போட்டுடலாம், மூடியா போடுங்க.
இப்போ வந்து நாம நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு 5 விசில் விட்டுறலாம் காய்ஸ்.
விசில் எங்க கைஸ்?
இந்த மேலே போடுங்க மூடி எங்க இருட்டுல அந்த தொடவுங்கப்பா. ஏ எங்கடா மூடி?
நான் எத்தனை வரல போல.
பாருங்க கைஸ், என்னை வச்சு செய்யறாங்க. இது என்ன தேவையா?
கோச்சுக்காதீங்க காய்ஸ், அக்கா அப்படிதான்.
இப்போ நாம 5 விசில் விட்டு எடுத்தாச்சு கைஸ். கேஸ் ஃபுல்லாக போயிட்டு இந்த ஸ்டேஜில் நாம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கிறோம்.
கைஸ் இப்போ ரெடி ஆச்சு. இப்போ எடுத்து சாப்பிட போறேன்.
ஓ பாருங்க காய்ஸ், வேற லெவலுங்க, வேற லெவல்.
இப்போ ஃபைனலாக வந்து நாம முட்டையை போட போகிறோம். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம முட்டை போடணும்.
மணமணக்கும் கொதி கொதிக்கிற சவுண்டு கேக்குதா?
வாயில எச்சி ஊத்துது, சாப்பிடும் போல இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
Thank you. Subscribe பண்ணுங்க சொல்லவா? வீடியோ லைக் பண்ணுங்க,
கையை கீழே எடு.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முட்டை என் வயிற்றுக்குள்ள போகுது.
சரியா இருக்கும் கவிதா.
இந்த பெரிய முட்டை எனக்கு வாய்க்குள்ள போகுது. ஃபர்ஸ்ட் இந்த பெருசை தான் எடுக்க போறேன்.
கொதிக்கிற கம்மி
இந்த பெருசு எடுத்து அவ்வளோதான். அந்த முட்டை எனக்குமா?
கொதிக்கிறத கொதிக்கிறத மேலே
இந்த சின்ன முட்டை, இந்த கொது கொது
கொதிக்கிறத கம்மியா.
தானே தூசு தானே.
மாமா பாருங்க டேஸ்ட் பாக்குறாரு.
வேற லெவல், வேற லெவல். கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது.
முடியல, எனக்கு கொஞ்சம் ஊத்துங்க.
ஏய் வீடியோக்காக சொல்ல, நிஜமாலுமே நல்லா இருக்கு.
ஃபைனலாக கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் கருவேப்பிலையும் போடலாம்.
கருவேப்பிலை
நாட்டுக்கோழினாவே கருவேப்பிலை அதிகம் சேர்க்கணும் காய்ஸ்.
கிண்டு கிண்டு நல்லா கிண்டு, நல்லா கிண்டு,
வாழையே எச்சி ஊறுது எனக்கு. இதுல கறி சாப்பிட்ட அப்படி வச்சு விடுறோம்.
நல்லா கிண்டு. முட்டை தெரியுற மாதிரி கிண்டு கிண்டு.
இங்க பாருங்க, முட்டை நல்லா பாயில் ஆயிடுச்சு.
இதான் நாட்டுக்கோழி முட்டை கிரேவி.
முட்டை போச்சு. அம்மா, அந்த
நாட்டுக்கோழி முட்டை கிரேவி
இங்க பாருங்க,
முட்டை எனக்கு வேணும். அந்த முட்டை எனக்கு வேணும்.
பேரு பாருங்க காய்ஸ், ரொம்ப பெருசா இருக்கு.
அது எனக்கு வேணும். பெருசு எனக்கு.
வாவ்
முட்டை பாருங்க நல்லா பாயில் ஆயிடுச்சு.
என் முட்டை பெருசு தான் நான் சாப்பிடுவேன்.
மணமணக்கும் நாட்டுக்கோழி கிரேவி ரெடி. வாங்க நம்ம தம்பிக்கு கொடுத்து பார்ப்போம்.
லெமன் போடலாமா? வேணாம், லெமன் போட்டால் நல்லா இருக்காதுல்ல.
வேணாம்.
சரி விடுங்க, லெமன் நீங்கள் வேணா.
சூப்பரா இருக்குங்க பார்க்க,
ஒரு புடி
பார்த்தி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. புரூஸ் சார் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
சூப்பரா இருக்குங்க.
பார்க்கும் போதே எச்சி ஊறுது.
நான் இதுக்கு
ஒரு போட்டோ எடுத்துக்கலாமேடா.
சுட சுட இருக்கு.
போட்டோ எடுக்கல பிக்சர் வைக்கிறதுக்கு.
நல்லா சூடா இருக்குங்க.
அது அப்புறமேட்டு எடுத்துக்கலாம்.
ஆ ஏய் பார்த்தி, நாட்டுக்கோழியில் வந்து ஒரு டேஸ்ட் என்னன்னா இதெல்லாம் அப்படியே உரியலாம்டா.
வேற லெவலுங்க.
அப்படியே உறிஞ்சோம்னா சாறு சாந்து சாறு இல்லடா, அது பேர் சாந்துடா.
இந்த சாரே தின்னுட்டு போலாம் மாட்டுக்குங்க.
கிரேவி கிரேவி
ஐயோ, கிரேவியே வேற லெவலுங்க.
ஒரு உரி உரி சவுண்ட் வர மாதிரி.
இங்க பாருங்க, வெறும் கிரேவி.
ஏடா நீ சாப்பிடு,
நிஜமா நல்லா இருக்கா?
சந்தான காமெடி மாதிரி அக்காவோட கைப்பக்குவம் சாப்பிட்ட உடனே கையை நக்குவோங்க, அந்த மாதிரி இருக்கு. Super super.
இப்படி சவுண்ட் வரணும்.
ஆமா, ரியலி நானே ஆச்சரியமா இருக்கு எனக்கு. எல்லாரும் கூடயும் சேர்ந்து வயல்வெளியில பண்றது ரொம்ப நானே க்ளீன் பண்ணி நானே பண்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த அளவுக்கு வரும் நானே எதிர்பார்க்கல. டேஸ்ட் நல்லா இருக்கு கைஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
கை
Thank you Parthi. இந்த மூமெண்ட்லாம் என்னால மறக்க முடியாது. Thank you bros.
Kavitha, நான் இந்த நீ செஞ்சு கொடுத்த அந்த சிக்கனுக்காக நான் சொல்லலை.
சொல்லுங்க.
நிலா cooking சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் கருத்துக்களை.
பண்ணிருங்க காய்ஸ்,
உங்களுக்கு
பண்ணிருங்க. நமக்காக நம்ம அக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க.
கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கு, அதனால் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோ.
அவங்களுக்காக இல்லைனாலும் எனக்காக பண்ணிருங்க.
இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நாட்டுக்கோழி இந்த மாதிரி குக்கரில் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கு.
சொல்லுங்க, நீயே சொல்லு.
ஒன்றும் இல்லை. ஏய் நம்மளே சாப்பிட்டுட்டே இருந்தானடா, கேமராமேனும் நாக்கை இச்சு கொட்டுறாங்கடா.
ஐயோ ஐயோ.
சரி, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். டைம் ஆச்சு, ரொம்ப இருட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீ சொல்லிடுறத, நீ தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒரு சமையல் சேனலை வச்சு.
ரொம்ப டைம் ஆயிடுச்சு கைஸ். உங்களுக்காகவே நான் இருட்டில் சமைக்கணுன்றதுனாலயே பிளான் பண்ணி சமைச்சேன். இதான் Nila cooking. Okay, thank you so much guys. Next வீடியோல சமைப்போம்.
Okay, thank you. இதெல்லாம் போய் thank you.
<laughs>